அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் கருவேடு கிராமத்தைச் சேர்ந்த எம். விநாயகம் என்பவர் தனது தகப்பனார் முனுசாமி என்பவர் கிரியம் பெற்ற நிலத்தை முறையற்ற ஆவணங்கள் தயார் செய்து அதன் மூலம் பட்டா மாற்றம் செய்துள்ளதை எங்களுக்கு தெரிவித்தார். அந்த முறையற்ற ஆவணங்களை ரத்து செய்து தன் தகப்பனார் பெயரிலே பட்டா மாற்றம் செய்து தருவ மனு தயார் செய்து கொடுக்கும்படி வேண்டினார். ஏற்கனவே அவர் கீழ்நிலை அதிகாரிகளுக்கு மனு செய்ததால் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கு மேல்முறையீடாக மனு தயார் செய்து கொடுத்தோம். அரசாணை நிலை எண் 385 நாள் 17/8/2004 படி நில நிர்வாக ஆணையர், நில நிர்வாக சிறப்பு ஆணையர், மாவட்ட வருவாய் அலுவலர்களுக்கு நில விஷயங்களில் ஏற்படும் தவறுகளை கண்காணித்து சீர்திருத்தம் செய்து தர அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த அரசாணைப்படி ஏற்பட்ட குறைபாடை, தவறுகளை திருத்தம் செய்து முறையாக கிரியம் பெற்ற விநாயகத்தனுடைய தகப்பனார் முனுசாமி அவர்கள் பேரிலே பட்டா மாற்றம் செய்து தரக்கோரி மனு தயார் செய்து கொடுத்து அனுப்புனர் விநாயகம், லேட் முனுசாமி, நம்பர் 212, டி இந்திரா நகர், கருவேடு கிராமம், ஓச்சேரி அஞ்சல், நெமிலி வட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம். பெறுநர் மாவட்ட வருவாய் அலுவலர், ராணிப்பேட்டை மாவட்டம். பொருள்: ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் கருவேடு கிராமம், சர்வே எண் 148/5B, பரப்பு 16 சென்ட், முறையற்ற ஆவணங்கள் பட்டா மாற்றம் ரத்து செய்ய கோரி மனு. மனுதாரராகிய நான் மேற்கண்ட முகவரியில் நிரந்தரமாக வசிப்பவரும் தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவரும் நாட்டின் பொறுப்புள்ள மூத்த குடிமகனுமாவேன். பார்வை ஒன்னில் கண்ட ஆவண எண் 2642/1962 படி வடார்காடு மாவட்டம் அரக்கோணம் வட்டம் நெமிலி 45 கருவேடி கிராமத்தில் வசித்த வீராசாமி பிள்ளை மகன் பரசுராம பிள்ளை என்பவர் தனக்கு சொந்தமானதும் தனது அனுபவத்தில் இருந்த கருவேடு கிராம நஞ்சை நில சர்வே எண் 148/5B, பரப்பு 16 சென்ட் நிலத்தை தனது வயதான காலத்தில் தனது முதல் மனைவி கௌரி அம்மாள் என்பவருக்கு செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி வைக்கிறார். பார்வை ரெண்டில் கண்ட ஆவண எண் 55 552/1976 படி வடார்காடு மாவட்டம் அரக்கோணம் வட்டம் நம்பர் 45 கருவேடு கிராமத்தில் வசிக்கும் காலம் சென்ற கோவிந்து மகன் முனுசாமி என்பவருக்கு மேற்படி கிராமத்தில் வசிக்கும் பரசுராம பிள்ளை முதல் மனைவி கௌரி அம்மாள் கருவேடு கிராமத்தில் தனது கணவர் தனக்கு செட்டில்மெண்ட் பத்திரம் எழுதி வைத்த சர்வே எண் 148/5B பரப்பு 16 சென்ட் நிலத்தை கிரியம் செய்து கொடுக்கிறார். இந்த பத்திரத்தில் பரசுராம பிள்ளை சாட்சியாக கையொப்பம் செய்து உடனிருந்து கிரியம் செய்து வைக்கிறார். பார்வை 3இல் கண்ட ஆவணத்தின்படி மேற்படி கருவேடு கிராமத்தில் வசித்த லேட் KV Vadivelu Mudaliar மகன் KV Shanmuga முதலியாருக்கு காஞ்சிபுரம் டவுன் நம்பர் 43B Sengazhuneer ஓடை தெருவில் வசிக்கும் சுவாமிநாத பிள்ளை மனைவி அமிர்தவல்லி 1, வடார்காடு மாவட்டம் அரக்கோண வட்டம் நம்பர் 39 ஓச்சேரி கிராமத்தில் வசிக்கும் கா சுப்பிரமணிய பிள்ளை மனைவி மகாலட்சுமி 2, இவர்கள் இருவரும் பரசுராம பிள்ளையின் இரண்டாவது மனைவியின் மகள்களாவர். இவர்கள் ஏற்கனவே கருவேடு கிராமத்தில் பரசுராம பிள்ளையை தன் முதல் மனைவி கௌரி அம்மாவுக்கு செட்டில்மெண்ட் எழுதி வைத்து 16 ஆண்டுகள் அவர் அனுபவித்து கோவிந்த மகன் முனுசாமிக்கு முறையாக கிரீதம் செய்திருக்கின்றார். இதில் பரசுராம பிள்ளை சாட்சியாக கையொப்பம் செய்து கொடுத்ததை மறைத்து சர்வே எண் 148/5B பரப்பு 16 சென்ட் தனக்கு சொந்தமில்லாத நிலத்தை முறையற்று கீதம் செய்து கொடுக்கிறார்கள். பார்வை 4இல் கண்ட ஆவணத்தின்படி தான் முறையற்று கிரியம் பெற்ற KV Vadivel Mudaliar மகன் KV Shanmuga Mudaliar Vellore மாவட்டம் அரக்கோண வட்டம் நம்பர் 45 கரிவேடி கிராமத்தில் வசிக்கும் பலராம பிள்ளை குமாரன் பி ராஜி அவர்களுக்கு அதே சர்வே எண் 148/5B பரப்பு 16 சென்ட் நிலத்தை கிரியம் செய்கிறார். பார்வை 5இல் கண்ட ஆவணத்தின்படி பி ராஜபிள்ளை குமாரர் ஆர் செல்வம் அவர்களுக்கு மற்ற வாரிசுகளான 6 நபர்கள் சேர்த்து அதே கரிவேடி கிராம சர்வே 148/5B பரப்பு 16 சென்ட் நிலத்திற்கு விஷயம் தெரிந்து ஒரு கிரிய பத்திரம் தயார் செய்து கொண்டு பட்டா மாற்றம் செய்து கொள்கின்றனர். பார்வை 6இல் காணும் அரசாணை நிலை எண் 385 நாள் 17/8/2004 படி சிறப்பு ஆணையர் மற்றும் வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் மாவட்ட வருவாய் அலுவலர் ஆகிய தங்களுக்கு ஏற்படுத்திய அரசாணைப்படி தவறுகளை கண்காணித்து முறையற்ற பத்திரத்தையும் அதன் மீது ஏற்பட்ட பட்டாவையும் ரத்து செய்து முறையாக கிரியம் பெற்ற முனுசாமி மீது பட்டா செய்து தர பணிவுடன் கோருகின்றேன்.